அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கியத்தை பற்றி நான் சொல்கிறேன். சங்க இலக்கியம், சங்கம் என்றால் கூடுதல் என்பது பொருள். இலக்கியம் என்றால் ஒரு மொழியில் எழுதப்பட்ட படைப்புகளின் தொகுப்பு தான் இலக்கியம். இப்போ சங்க இலக்கியத்தை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். சிற்றிலக்கியம், பேரிலக்கியம்னு பிரிக்கலாம். அந்த பேரிலக்கியத்தில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேற்கணக்கு நூல்கள் இருக்குது. இப்போ வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதில் பாரு, எட்டு தொகை நூல்கள் வந்து நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியூடு அகம்புறம் என்று இத்திருத்த எட்டு தொகை என்ப. இது நூற்பா. இதில் வந்து எட்டு நூல்கள் இருக்குது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை. இது வந்து அகம் சார்ந்த நூல் ஐந்து, புறம் சார்ந்த நூல் ரெண்டு. புறம் சார்ந்த நூல் பதிற்று பத்து, புறநானூறு. புறம் சார்ந்த நூல்னா போர் பற்றிய நூல். அகம் சார்ந்த நூல் அப்படின்னா தலைவன் தலைவனுடைய உள்ளத்தை பற்றி பாடக்கூடிய நூல். அகமும் புறமும் சார்ந்த நூல் வந்து ஒன்று, அது பரிபாடல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.